ஆளானப்பட்ட ஹேண்ட் ஃபோனையே இந்த அரிசி காப்பாற்றும் போது நம்ம வீட்டில் உள்ள தம்மா துண்டு பூவையாங்க இந்த அரிசி காப்பாற்றாமல் போயிடும். ஆனால் ஆமாங்க, சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அளந்து அளந்து டாலரில் தான் பூ வாங்குற மாதிரி இருக்கும். எவ்வளோ வாங்கினாலுமே அந்த அளவுக்கு வந்துட்டு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. தேச்சியாக மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்லேயே போகிறப்ப தான் பார்க்குறேன், அவ்வளோ வெரைட்டியில் பூ இருந்துச்சுங்க. எதை வாங்குறது எதை விடுறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனாக போச்சு போங்க. மதிப்பாக எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கின எல்லாத்தையுமே அழகாக கட்டி எடுத்துட்டேன். ஆனால் இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறது? எப்படி வந்துட்டு ஒரு 2-3 நாளைக்காச்சும் கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி டைமில் இந்த ஹேக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சம்படம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக வந்துட்டு டிஷ்யூ பேப்பரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு அது மேலே வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு அரிசி வந்துட்டு கொஞ்சமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட்டி வச்சிருக்கிற பூவையும் இது மேலே அப்படியே வச்சுட்டு மேலாப்பில் ஒரு டிஷ்யூ போட்டுட்டு நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 days வரைக்குமே நல்லா ஜம்முன்னு இருக்கும். எப்போல்லாம் தேவையோ அப்போ மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸை அப்படியே டபக்குன்னு கட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். முடிஞ்ச வரைக்கும் காற்றோட கான்டாக்ட் பண்ணாமல் பார்த்துக்கணும். இல்லாமல் வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணுறோன்னா இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாழை இலையை ப்ளேஸ் பண்ணி அது மேலே பூவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கனமான ஈர டவலை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு 2 நாளை வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.